ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 44வது தலைப்பு, திரவியம் தேகம் இரண்டாலும் தொடர்ச்சி. இன்னொன்று கூட நான் விளையாட்டாக சொல்வதுண்டு. பொது காரியம் செய்கிறவர்கள் இப்போது முதலில் இன்னின்னார் நிறைய உதவக்கூடும் என்று லிஸ்ட் போட்டுக்கொண்டு அந்த வரிசைப்படி கலெக்ஷனுக்கு போகிறார்கள் அல்லவா? இதில் அநேகமாக ஏமாற்றங்கள் தான் உண்டாகின்றன. நாம் ரொம்பவும் தாராளமாக கொடுப்பான் என்று நினைக்கிறவனுக்கு ஏதாவது சிரமம் இருக்கிறது, அல்லது மனசில்லை, கையை விரித்து விடுகிறான், அல்லது மூக்கால் அழுது கொண்டு சுஷ்கமாக கொடுக்கிறான். உடனே நமக்கு பணியிலேயே உற்சாகம் குறைந்து விடுகிறது. அந்த ஆசாமியை தூற்ற ஆரம்பிக்கிறோம். இதற்கு பதிலாக நான் என்ன சொல்கிறேன் என்றால், யாரார் நன்கொடை தரமாட்டார்கள் என்று தோன்றுகிறதோ அவர்களை ஒரு லிஸ்ட் போட்டுக்கொள்ளுங்கள். முதலில் இப்படிப்பட்டவர்களை போய் பாருங்கள். அவர்கள் கையை விரித்து விட்டால் அதற்காக நமக்கு மனஸ் தளரப்போவதில்லை. ஏனென்றால் இது நாமே எதிர்பார்த்ததுதானே. மாறாக அவர்கள் ஏதோ கொடுத்தாலும் கொடுக்கலாம், சில சமயம் அள்ளியும் கொடுக்கலாம். இப்படி கொடுக்க நேரிட்டால் நமக்கு உற்சாகம் கரை கடந்து விடும். பணியில் இன்னும் தீவிரமாக இறங்குவோம். இப்படி என் வார்த்தைப்படி கொடுக்காமல் இருக்கக்கூடியவர்களின் லிஸ்டை போட்டுக்கொண்டு முதலில் அவர்களிடம் வசூலுக்கு போய் அப்புறம் கொடுக்கக்கூடியவர்களை பார்த்தவர்கள் பிற்பாடு என்னிடம் வந்து சைக்காலஜிக்கலாக இதில் தங்களுக்கு ரொம்பவும் திருப்தியும் உற்சாகமும் உண்டானதாக சொல்லியிருக்கிறார்கள். யாசக கலையில் இப்படி பல ட்ரிக்குகள் இருக்கின்றன. நான் சொல்ல வந்தது என்னவென்றால், ஏழையோ பாழையோ சமூகத்தில் உள்ள அத்தனை பேரும் ஒரு காலனா அரையனாவாவது போட்டு எல்லோருமாக சேர்ந்தே பொது காரியங்களுக்கான செலவுகளை ஏற்க வேண்டும். பணக்காரன் பணம் மட்டும் கொடுத்துவிட்டு சரீரத்தால் உழைக்காமல் இருந்தான் என்று இருக்கக்கூடாது. ஏழை சரீரத்தால் மட்டும் உழைத்துவிட்டு பணம் கொடுக்காமல் இருந்தான் என்றும் இருக்கக்கூடாது. பணக்காரன் ரூபாய் தருவதும் ஏழை சரீர கைங்கரியம் செய்வதும் பெரிய தியாகமில்லை. பணக்காரன் ஏழைகளோடு வந்து நின்று கொண்டு மண்வெட்டி எடுத்து வெட்ட வேண்டும். ஏழை தன் கூழுக்கு ஒரு மிளகாய் வாங்கிக் கொள்வதற்கு பதிலாக காலனா டொனேஷன் கொடுக்க வேண்டும். அதுதான் பெருசு. சோசியல் சர்வீஸ் பண்ணும்போதே பண்ணுகிறவர்கள் மனசில் உயர்ந்து வளர வேண்டுமானால் செலவு உழைப்பு இரண்டிலுமே ஒவ்வொருத்தனுக்கும் பங்கு இருக்க வேண்டும். சிரமதானத்துக்கு பலகீனர்கள் மட்டும் எக்ஸப்ஷன், விதிவிலக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.